நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சொர்பாக வணக்கம் ஜாண்டிய டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஜாண்டியில் ஐம்பது ஐம்பது டி மாடல் வண்டி உறுப்பினைக்கு வந்திருக்கங்க வண்டியுடைய ஹச்பி ஐம்பது ஹெச்பிங்க ஸ்டாரிங் பவர் ஸ்டாரிங் பிரேக் ஆயில் பிரேக் கிளச்சில் டபுள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பதினேழு ரெஜிஸ்ட்ரேஷனுங்க ஓனர் ஒரே ஓனர் சிங்கிள் ஓனர் டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் அவைலபிளாக இருக்குது ரீசண்டாக தாங்க ஆயில் சர்வீஸ் வந்து பண்ணியிருக்காங்க மூவாயிரத்தி ஐநூறு அஞ்சிலரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கங்க டிராக்டர் மட்டும் வந்து கொடுத்துறாங்க ரியர் டயர் ஒரு எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க ஃப்ரண்ட் டயர் ஒரு பத்து பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்கும் வண்டி இருக்கும் இடம் திண்டுக்கல் மாவட்டத்துல பழனிக்கு பக்கத்தில் நெய்கார பட்டி அப்படிங்கிற ஊர்ல இருக்கங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் சென்று பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க ஜாண்டியில் ஐம்பது ஐம்பது டி மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மேந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே